குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல் பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். 9342968278 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers. பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
2ஆம் இடத்துல இருந்த குரு 3க்கு போகிறார். ஏழரை சனியில் ஏற்கனவே இருக்கீங்க, இப்போ தான் முதல்ல வந்திருக்குது சனி. ஸோ எக்ஸசைஸ், குடும்ப சுபிட்சம், பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, கல்யாண அமைப்பு அதிகமாக நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி ராசிக்காரர்களில் மீனம். ரொம்ப நாளாக கஷ்டம்லாம் தீரும். பெற்றோர் பெரியோருடன் இருந்த பிதிர்தோஷ அமைப்பு நிவர்த்தி ஏற்படும். பெற்றோர் பெரியோருக்கு நல்லது நடக்கும். மீன ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய வீட்டில் சுபகாரியங்கள் டக்கு டக்குன்னு நிவர்த்தி ஏற்படும். தைரியம் ஏற்படும். லாபத்தை குரு பார்க்கறதுனால பண வரவு ஏற்படும். பண வரவு இருந்தாவே தொழில் டெவலப் ஆகும். ஆச்சரியமாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த பயணங்கள், உத்தியோகங்கள், வியாபாரங்கள் எல்லாம் அனுகூலத்தை தரும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த மனக்கசப்பு தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். ஏழரை சனி இருக்கு, இன்னும் செட்டில் ஆகலை, கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்கெல்லாம் பார்க்காதீங்க. டக்குன்னு ரெடி ஆயிடுச்சுன்னா பண்ணிக்கணும். கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகிடுங்க, நல்லது நடக்கும். குரு 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடியது 12 வருஷத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு இப்போ வந்திருக்கு. கவனமாக பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. அது உங்கள் வாழ்க்கையில மாற்றி கொடுக்கும். சண்டை சச்சரவுலாம் குடும்பத்தில் இருந்தால் பேசி தீர்த்துக்குங்க, செட்டில் ஆகிடும். நீங்கள் வெள்ளைக்கொடி காட்டினா எல்லாம் முடிஞ்சிடும். பெற்றோர் பெரியோர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த சொத்து பத்து பிரச்சனையெல்லாம் தீர்த்துக்குங்க, ஜம்முன்னு ஆகிடுங்க. முதலீடுங்க செய்யுங்க. தெரியாத தொழிலில் கூட முதலீடு செய்து பெரிய லெவலுக்கு வரக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நல்ல விஷயங்கள் மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். சுபிட்சம் ஏற்படும். ஏழரை சனியின் ஆரம்பத்தில் இருப்பதனால் உடற்பயிற்சி முக்கியம். அனுமன் சாலிசாவும் சொல்ல சொல்ல ரொம்ப நல்லது, விட்டுறாதீங்க. ஆனால் நீங்கள் அதிகமாக போகக்கூடிய கோயில் காலாஸ்திரி இல்லைன்னா திருப்பாம்பரம். ஜென்மத்தில் ராகு இருப்பதனால் 7ஆம் இடத்தில் கேது இருந்தாலும் குடும்பத்தில் பாதிப்பு இருந்தாலும் மீன ராசிக்காரர்களுக்கு குரு பார்வை இருப்பதனால் குடும்பம் சுபிட்சம் ஏற்படும். பிரிந்த குடும்பம் அனுகூலத்துடன் மேலும் மேலும் முன்னேறக்கூடிய அமைப்பு ஏற்படும். டக்கு டக்குன்ற நல்ல காரியங்கள் ஏற்படும். மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி இது. குடும்பம் கிடைக்கும், வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். அதை சரியாக புரிந்து கொள்ள முன்னேறுவது முயற்சி செய்யுங்கள், வெற்றி ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
யுத்த பூமிகள், ரிஷபத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டம், மருத்துவத்துறையில் புரட்சி, பெண்களுக்கு மிகப்பெரிய யோகம், பொருளாதாரத்தில் பெண்கள் பெரிய பொசிஷனுக்கு வரக்கூடியது, மருத்துவம், மீடியா டெக்னாலஜி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எல்லாம் டெவலப்மெண்ட் ஆகிறது. அதே சமயம் வளர்ந்த நாடுகள், பிரபலமான வளர்ந்த நாடுகள், அமெரிக்காவாக இருக்கலாம், ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், பிரிட்டனாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், அவர்களுக்கெல்லாம் போராத காலகட்டம் ஏற்படுவது. அதேபோல் யுத்தத்தால் விமான போக்குவரத்துகள், இயற்கை சதியால், இயற்கை பேரிடர்களால் பூகம்பம் பெரிய அளவுக்கு சேஷ்டை ஆரம்பிக்கும். சனி ஏற்கனவே அதனுடைய தாக்கங்கள் நாம் பலவிதமாக சொல்லிக் கொண்டிருக்கோம், நடந்து கொண்டிருக்கிறது. நெருப்பால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, மழை வெள்ளம் என்பது அப்படியே ஏதோ ஒரு கங்கா ஊருக்குள் வந்து விட்ட போல் இருக்கக்கூடிய அமைப்பு, மலை சரிவுகள் ஏற்படுவது, புயல் காற்று, சூறாவளி காற்று, இந்த வேகம்னா இத்தனை வருஷத்தில் வந்ததே இல்லை என்று மக்கள் பேசக்கூடிய அளவுக்கு தீ பரவுதல் போன்ற விஷயங்கள், புரட்டி புரட்டி உலகத்துக்கு மாற்றி மாற்றி ஏதாவது பிரச்சனை, மனிதனோட வக்கர புத்தி, போரால் தொந்தரவு, தீவிரவாதத்தால் தொந்தரவு, வரிகளை மக்களிடத்தில் போட்டுக்கொண்டே இருப்பது ஆட்சியாளர்களுடைய வேலையாக இருக்கும் எல்லா ஊர்லேயும். இப்போவே ஏற்கனவே 45 ரூபா தான் ஒரு 100 ரூபாய்க்கு எடுத்துக்கொண்டு போகிறோம். அடுத்து இன்னும் ஏதேதோ வரியெல்லாம் போட்டு 35 ரூபாய் தான் எடுத்துன்னு போக வேண்டிய நிலைமையாகும். மனிதன் சம்பாதிக்கிறது எதுக்கென்று வருத்தப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். கள்ள மார்க்கெட் அதிகமாகிவிடும். எல்லா லெவல்லையும் பாதிப்புகள் காணப்படக்கூடிய குரு பெயர்ச்சியாக தான். ஏனென்றால் இந்த பகை வீட்டுக்கு வரக்கூடிய குரு சனி இப்பொழுது கும்பத்தில் இருந்தாலும் 2025ஆம் ஆண்டுபடி அதனுடைய மாற்றங்கள் காணப்பட்டாலும் குரு வீட்டில் அடுத்த 28வது வருடம் வரைக்கும் இருக்கக்கூடிய சனி எல்லாமே உலகத்துக்கு போராத காலகட்டம். ஏற்கனவே குரு வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உலகத்தில் நிம்மதியை தவிர மற்றதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுவதனால் எது நம்மிடத்தில் இருக்கிறதோ அதை வச்சு சந்தோஷம், எது போனாலும் கவலை இல்லை என்று எல்லாவற்றுக்கும் துணிந்து வாழக்கூடிய அமைப்பெல்லாம் மக்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, பெரிய அளவுக்கு சாதனையாளர்கள், ஸ்போர்ட்ஸில் பெரிய லெவலில் இருப்பவர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள், அரசியல் துறையில் இருப்பவர்களெல்லாம் தங்களோட உயிருக்கு செக்யூரிட்டியெல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டும். உலகம் முழுவதும் செக்யூரிட்டிகள் அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டம். தலைவர்கள், மற்றவர்கள், பிரபலமானவர்கள், கார்ப்பரேட் சாமியார்கள், மடாதிபதிகள்லாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். தேக ஆரோக்கியத்திலும் மனிதனுடைய கோபத்திற்கும் இதெல்லாம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பகை வீட்டில் வரக்கூடிய குரு, மருத்துவத்துறையில் காணப்படக்கூடிய புரட்சி, மீடியா துறையில் காணப்படக்கூடிய புரட்சி, தொழில் விவசாயத்துறையில் ஏற்படக்கூடிய புரட்சியெல்லாம் செய்தாலும் உலகத்தில் முக்கியமாக ஒரு அமைதியின்மை காணப்படுவதுதான் நம்மளுடைய பஞ்சாங்க குறிப்புகள் காணப்படுகிறது. ஏற்கனவே குரோதி வருடத்தில் நிறைய பார்த்தோம். இதுவும் கடந்து போகும். எல்லாவற்றிலும் இந்த உலகம் பார்த்து கொண்டு தான் வாழுகிறது. அதுபோல் இதுவும் கடந்து போகும் என்பதை போல் கடவுளை நம்புவோம், மனிதனுடைய ஆற்றலை நம்புவோம், மனிதனுக்கு கடவுள் எப்பொழுதும் துணை இருப்பார் என்பதை நம்புவோம். இந்து தர்ம கடவுள் மட்டும் இல்லாமல் எல்லா மதத்துக்கு உண்டான கடவுள்களையும் அவரவர்கள் மத வழக்கப்படி பிரார்த்தனை செய்வதுதான் ஒரே தீர்வு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewellery and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers. பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.